உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆன்மீக தேடலில் நாம் பார்க்க இருக்கும் சித்தர் கோரக்கர். முதலில் கோரக்கர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளம் ஸ்ரீ கோரக்க சித்த சுவாமியே போற்றி. கோரக்கரிடம் ஒரு வணிகர் சென்று வாழ்க்கை நிலையை தாங்கள் எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று வேண்டினார். சித்தர் அவரை சிறிது நேரம் இங்கு நடப்பதை பார் என்றார். அப்போது ஒரு இளைஞர் அங்கு வந்தார். கோரக்க சித்தரை போலி சித்தர் என்று அனைவருக்கும் காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தவர் அவர். அவருடைய கையில் ஒரு பட்டாம்பூச்சி இருந்தது. அதை அவர் கையில் வைத்து மூடிக்கொண்டு வந்திருந்தார். அவர் சித்தரை பார்த்து, இந்த பூச்சி உயிருடன் உள்ளதா அல்லது இறந்து விட்டதா என்று கூறுங்கள் என்றார். சித்தர் பூச்சி உயிருடன் உள்ளது என்று கூறினால் அதை கையை அழித்து கொன்றுவிட்டு அவரை போலி சாமியார் என கூறிவிடலாம். இறந்து விட்டது என்றால் அது உயிருடன் உள்ளது என்பதை நிரூபிக்கலாம் என்பது அவரது நினைப்பு. இதை கோரக்கர் அறிந்து கொண்டார். கோரக்கர் சிரித்துக்கொண்டே, அதை இறப்பதும் உயிருடன் இருப்பதும் உன் கையில்தான் உள்ளது என்றார். வாலிபர் அதிர்ந்து போய்விட்டார். வாலிபர் போனதும் கோரக்கர் வணிகரை அழைத்து, இதுபோல்தான் வாழ்க்கை நிலை. அதை இறுக பிடித்தால் வலிக்கும், பொது நலமாக விட்டால் இனிக்கும், எல்லாம் உன் கையில்தான் உள்ளது என்று அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். கோரக்கர் இறப்பில்லாத மகா யோகி. 11 சித்தரில் ஒருவரும் நாத சைவம் என்ற சைவ பிரிவின் நிறுவனரும் ஆவார். இவரை வடநாட்டில் நவநாத சித்தர் என்ற சித்தர் தொகுதியின் தலைமைச் சித்தராக போற்றுகின்றனர். கோரட்சநாதர் என்பது அங்கு அவரது பெயர். தமிழகத்தில் மட்டுமல்ல, வட இந்தியாவிலும் நேபாளத்திலும் மிக பிரபலமானவர் கோரக்கர். கோரக்கரின் தோற்றத்துக்கு காரணமானவர் மச்சமுனி. அவருடைய வரலாறு. ஒரு சமயம் சிவபெருமான் கடற்கரையில் உமாதேவிக்கு தாரக மந்திரத்தை உபதேசித்த போது அதை கேட்டுக்கொண்டிருந்த உமாதேவி கண்ணை அயர்ந்தாள். சிவபெருமான் கூறிக்கொண்டிருந்த தாரக மந்திரத்தை கேட்டுக்கொண்டிருந்த மீன் குஞ்சு ஒன்று மனித உருவம் எடுத்தது. சிவபெருமான் அவருக்கு மச்சேந்திரன் என்று பெயரிட்டு சிறந்த சித்தராக்கி ஞானத்தை பரப்ப அருள் புரிந்தார். மச்சமுனி சித்தர் ஒரு நாள் பிச்சை கேட்டு ஒரு வீட்டிற்கு சென்றார். அவருக்கு பிச்சையிட்ட பெண்மணி சோகத்தில் இருந்ததால் அவரை வணங்காமல் பிச்சை மட்டும் இட்டுவிட்டு சென்றாள்.
மஞ்சமுனி அவளை அழைத்து, நீ என்னிடம் ஆசி பெறவில்லையே, ஏன் என்றார். அதற்கு அவள், நீர் என்ன தெய்வமா என்று எதிர்கேள்வி கேட்டாள். சித்தருக்கு அவளின் துன்பம் புரிந்தது. அவளுக்கு குழந்தை இல்லை, அந்த விரக்தியில் இருக்கிறாள். அவர் கூறினார், சித்தர்களும் தெய்வ அருள் பெற்றவர்கள்தான் அம்மா என்று கூறினார். அவள் கேட்டாள், அப்படியானால் எனக்கு புத்திர பாக்கியமில்லை, அதற்கு அருள் செய்ய முடியுமா என்று கேட்டாள். ஒரு சிட்டிகை விபூதியை சிவநாமம் கூறி அவளிடம் அளித்த சித்தர், இதை நீ உண்பாயானால் உனக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். சாம்பல் என்று நினைக்காதே, சிறிது காலம் கழித்து அந்த பாலகனை காண நான் வருவேன் என்று கூறிவிட்டு சென்றார். இதை பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண் ஓடி வந்து, அவரை பார்த்தால் மாயாவி போல் இருக்கிறார், விபூதி கொடுத்து மயக்கிவிடப் போகிறார், அந்த விபூதியை சாப்பிட்டு விடாதே என்று கூறினாள். அவள் சொல் கேட்ட இந்த பெண்மணியும் அந்த விபூதியை மாட்டுத் தொழுவத்தில் எருமுட்டையால் எரியும் வெந்நீர் அடுப்பில் போட்டுவிட்டு கைகளை தட்டி உதறிக்கொண்டு சென்றாள். விதி அவளுக்கு பிள்ளை பேரில்லாமல் செய்துவிட்டது. சில காலம் சென்றது. மச்சமுனி திரும்பி வந்தார். அந்த பெண்மணியிடம், பாலகன் பிறந்தானா, எங்கே அவன் என்று கேட்டார். அந்த பெண் தடுமாறி உண்மையை கூறிவிட்டாள். உங்களை மாயாவி என நினைத்து விபூதியை அடுப்பில் வீசிவிட்டேன், அந்த விபூதியும் சாம்பலோடு சாம்பலாக போனது என்றாள். மச்சமுனி அந்த அடுப்பின் எதிரே நின்று மனம் வருந்தினார். அந்த பெண், தாங்கள் கடவுள் அருள் பெற்றவர் என்றால் சாம்பலில் இருந்து கூட ஒரு உயிரை உருவாக்க முடியுமே என்று கூறினாள். மச்சமுனிக்கு இதை கேட்டு கோபம் வந்தது. எந்த விபூதியால் ஒரு பிள்ளை பிறக்கும் என்றேனோ அந்த விபூதியால் நிச்சயம் ஒரு பிள்ளை பிறக்கும். உன் கருப்பையில் அந்த குழந்தை வளர உன்னுடைய கர்மா இடம் தரவில்லை. ஆனால் கோசாலையாகிய இந்த கோவகம் இடம் அளித்தது. நான் சிவசித்தன் என்பது சத்தியமானால் இந்த கோவகம், அதாவது மாட்டுத் தொழுவம், ஒரு கோவகனை தரட்டும். நான் கோருவதால் வரும் பிள்ளை கோவகன் மட்டுமல்ல, கோரகனும் கூட. கோவாகிய பசுவுக்குள்ள இரக்கம் இவனிடமும் சத்தியமாக இருக்கும். அவன் கோ இரக்கனும் கூட. முக்கண்ணன் அருளால் நான் மச்சத்திலிருந்து உதித்து மச்சமுனியானது போல என்னுள்ளில் இருக்கும் இந்த முக்கண்ணனே மூன்று நாமங்களை இவனுக்கு பிறக்கும் முன்பாகவே அளித்து விட்டான். அந்த பெயர்களை கூறி அழைக்கின்றேன். கோவகனே, கோரகனே, கோ இரக்கனே, சிவமுனி அழைக்கின்றேன் வா என்று உணர்ச்சியோடு அழைத்தார். கோரக்கரும் அந்த சாம்பலுக்குள் இருந்து 10 வயது பாலகனாய் வெளிப்பட்டார். கோரக்கர் இப்படி எழுந்து வந்த நாள் ஒரு கார்த்திகை மாதத்து ஆயில்ய நட்சத்திர நாளாகும். கோரக்கருடைய பிறப்பு பற்றி இன்னொரு நிகழ்வும் கூறப்படுகிறது. மச்சமுனி இல்லற வாழ்க்கை நடத்தும் போதே துறவரத்தை மேற்கொண்டவர். அவருக்கு மகனாக பிறந்தவர் கோரக்கர். கோரக்கர் தாய் அவரை பிரசவித்தவுடன் இறந்து போனார். மச்சமுனி பிறந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வடக்கு பொய்கை நல்லூர் வந்தார். அங்கு ஒரு குழந்தை பேரில்லாத தம்பதியரிடம் அந்த குழந்தையை வளர்க்க ஒப்படைத்தார். அவர்களும் மகிழ்ச்சியுடன் அக்குழந்தையை வளர்க்க சம்மதித்தனர்.
மச்சமுனி அவர்களிடம், இந்த குழந்தைக்கு கோரக்கர் என்று பெயர் வைத்துள்ளேன். அப்பெயருடன் இந்த குழந்தையை வளருங்கள். இவன் இந்த உலக மக்களுக்கு வரும் கோரமான நோய்களையும் மனம் வருந்தி வாழும் மக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கப் பிறந்தவன். எனவேதான் கோரக்கர் என்று பெயர் வைத்தேன் என்று கூறி நான் தவம் இருக்கச் செல்கின்றேன். 12 ஆண்டுகள் கழித்து நான் தவம் முடித்து திரும்பும்போது என் மகனை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறிவிட்டு கிளம்பினார். அந்த தம்பதியினர் தெய்வ பக்தி மிகுந்தவர்கள். அவர்களிடம் வளர்ந்ததால் கோரக்கர் இளம் வயதிலேயே தெய்வப்பற்று அதிகம் பெற்று வளர்ந்தார். அந்த சமயம் சித்தர்காக புஜண்டர் அங்கு வந்து தங்கி தவம் செய்து கொண்டிருந்தார். அதனால் வடக்கு பொய்யூரில் உள்ள காடு காக பூஜண்ட வனம் என்ற பெயர் பெற்றது. அவரை தரிசிக்க பல சித்தர்கள் சிவனடியார்கள் அங்கு வந்து செல்வது வழக்கம். இதனால் கோரக்கருக்கும் இளம் வயதிலேயே சித்தர்களிடம் ஈர்ப்பு வந்தது. அவருக்கு அங்கு வரும் சித்தர்களையும் சிவனடியார்களையும் வணங்கி அவர்களின் ஆசிகளை பெற்று வந்தார். அவர்களுக்கு தேவையான தொண்டுகளையும் செய்து வந்தார். அவர்களிடம் நெருங்கி பழகியதால் அவருக்கு தானாகவே யோகமும் ஞானமும் கிடைத்தது. இப்படியும் கோரக்கரின் வரலாறு ஒன்று உள்ளது. கொல்லிமலையில் பல காலம் வாழ்ந்த கோரக்கர் உயிர் மருந்துகளையும் குளிகைகளையும் தயாரித்து அவற்றுடன் தான் ஞானத்தால் உணர்ந்த தேவ ரகசியங்களை ஓலைச்சுவடிகளில் எழுதி 7 பெட்டிகளை உருவாக்கி ஒவ்வொரு பெட்டியிலும் ஒவ்வொரு வகை பொருளாக அடைத்து அவற்றை எல்லாம் கோரக்கர் குண்டம் என்ற ரகசிய இடத்தில் புதைத்து வைத்தார் எனப்படுகிறது. அது கொல்லிமலையில் உள்ள ஒரு பூந்தோட்டத்தில் உள்ளது என்றும் அங்கு 8 கை காளியம்மன் கோயில் உள்ளது என்றும் இது காவல் தெய்வமாய் இருந்து காக்கிறது என்றும் நம்பப்படுகிறது. ஒரு நாள் கோரக்கர் ஒரு வீட்டிற்கு சென்று பிச்சை கேட்டார். அந்த பெண்மணி ஒரு வடையை கொடுத்தார். கோரக்கர் அதை தன்னுடைய குரு மச்சேந்திரரிடம் கொடுத்தார். மறுநாள் மச்சேந்திரர் அந்த வடை ருசியாக இருந்ததால் மறுபடி அதே போன்ற வடை வேண்டும் என்று கேட்டார். கோரக்கர் தான் பிச்சை எடுத்த வீட்டிற்கு சென்று வடை கேட்டார். அந்த வீட்டு பெண்மணி இருப்பதைத்தான் போட முடியும் என்று கோபமாக சொன்னார். கோரக்கரோ தன் குருவிற்காக வடை வேண்டும் என்றார். கோபமுற்ற பெண், உன் குரு உன் கண்ணை கேட்டால் கொடுப்பாயா என்று கேட்டார். கொடுப்பேன் என்று கூறி, இந்தா கண்ணை நீயே பெற்றுக்கொண்டு வடை கொடு என்று கூறி கண்ணை பெயர்த்த பெண்மணியிடம் கொடுத்தார். அந்த பெண்மணி அவருடைய குரு விசுவாசத்தை கண்டு வடை தயாரித்து கொடுத்தாள். அதை கோரக்கர் குருநாதரிடம் கொடுத்தார். குரு உன் கண் எங்கே என்று கேட்டதற்கு நடந்த விவரத்தை கூறினார். கோரக்கர் தன் மேல் வைத்திருந்த அன்பை உணர்ந்த மச்சேந்திரர் அவருக்கு திரும்ப அவர் கண் கிடைக்குமாறு செய்தார். தன் குருவின் அறியாமை என்ற மாயையை நீக்கிய சம்பவம் ஒன்றும் நடந்தது. மச்சேந்திரர் ஒரு முறை மலையாள நாட்டிற்கு சென்று அங்கு இளவரசி பிரேமலா என்பவளை மணந்தார். அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து அவனுக்கு மீனநாதன் என்று பெயர் சூட்டப்பட்டது. கோரக்கர் மலையாள நாட்டிற்கு சென்று குருவை தங்கள் இருப்பிடத்திற்கு செல்ல அழைத்தார்.
அரசி மச்சேந்திரரிடம் ஒரு தங்கக்கட்டியை கொடுத்து அனுப்பினார். வழியில் மச்சேந்திரர் திருட்டு பயம் உள்ளதா என்று பலரிடம் கேட்டுக்கொண்டே வந்ததை பார்த்த கோரக்கர் அவருக்கு தெரியாமல் அவர் வைத்திருந்த தங்கக்கட்டியை எடுத்து வீசிவிட்டு ஒரு கல்லை தங்கக்கட்டி இருந்த இடத்தில் வைத்தார். மச்சேந்திரர் வழியில் தன்னுடைய முடிச்சை பார்த்தபோது அங்கு தங்கத்திற்கு பதில் கல் இருந்ததைக் கண்டு கோரக்கரிடம் அவர் தன் தங்கத்தை அபகரித்ததால் தனக்கு அவர் சீடரில்லை என்று கூறி கோபித்துக் கொண்டார். உடனே கோரக்கர் அங்கிருந்த ஒரு குன்றின் மீது ஏறி அதில் சிறுநீர் கழித்தார். அந்த குன்று தங்கமாகியது. அதில் அவருடைய பொருளை எடுத்துக்கொள்ள கூறினார். மச்சேந்திரர் மாயையிலிருந்து விடுபட்டார். எனினும் கோரக்கர் அவரை விட்டு பிரிந்து தனியே சென்று தவம் இருந்து அட்டமா சித்திகளையும் காய சித்திகளையும் பெற்றார். பின்னர் திருக்கைலாயம் சென்றார். அங்கு அல்லமா தேவர் என்பவரை சந்தித்தார். அவரிடம் கோரக்கர் தாங்கள் யார் என்று கேட்டார். அவரோ இறந்து போகும் உடலில் பற்று கொண்டுள்ளவரை மதித்து தான் ஒன்றும் சொல்வதில்லை என்றார். கோரக்கரோ தான் தன் குருவின் அருளால் காய் சித்தி பெற்று எக்காலத்திலும் அழியாத உடலை பெற்றவன் என்று கூறினார். ஆனால் அல்லமதேவரோ காய சித்தி பெற்ற உடல் வாழும் நாள் அதிகமாகுமே தவிர அது நிலைத்திருக்காது என்றார். எனவே அழியும் உடலை அழியா உடல் என்று கூற முடியாது என்றார். கோரக்கர் ஒரு கூரிய வாளை அல்லமாதேவரிடம் கொடுத்து தன்னை வெட்டக் கூறினார். வெட்டிய இடத்தில் விண் விண் என்று சப்தம் வந்ததே தவிர உடம்பு வெட்டுப்படவில்லை. கோரக்கர் செருக்குடன் அல்லமாதேவரை பார்த்தார். அல்லமரோ இப்போது நீ உன் உடலை வெட்டு என்றார். கோரக்கர் வெட்டிய இடத்தில் வாள் நுழைந்து வெளிப்பட்டதே தவிர வெட்டுப்படவில்லை. காற்றை வெட்டுவது போல் வாள் உடலில் புகுந்து வெளிவந்தது. கோரக்கருக்கு அல்லமரின் சக்தி தெரிந்தது. அவரை வணங்கி பிழையை பொறுத்து அருள வேண்டினார். அல்லமர் இனியாவது உடம்பை பற்றிய உன் பற்றை நீக்கி உண்மை நிலையை தெரிந்து கொள் என்று கூறினார். அதுவரை கோரக்கர் தன் உடலேயே ஆன்மாவின் வடிவம் என்று எண்ணியிருந்தார். இப்போது தெளிந்தார். கோரக்கர் எழுதிய நூல்களில் கோரக்கர் வைப்பு என்ற நூலும் உள்ளது. இது மீன்குஞ்சு வடிவத்தில் மச்சேந்திரர் கேட்ட தாரக மந்திரம் என்றும் இதுவே ஞான சர நூல் என்றும் கூறுகின்றனர். இந்த நூலில் சரம் பார்க்க ஆசன விதி, சரம் பார்க்கும் மார்க்கம், போசன விதி, கற்பக்குறியின் முறை, நாடிகளின் முறைமை முதலியவை கூறப்பட்டுள்ளன. கோரக்கர் வரதமேடு என்ற காட்டினுள் தவம் செய்ய சென்றபோது பிரம்மமுனியை சந்தித்தார். இருவரும் நண்பர்களாயினர். இருவரும் தவம் செய்து அரும்பெரும் சித்துகள் அடைந்தனர். பிறகு யாகம் செய்ய தொடங்கினர். யாகத்தீயிலிருந்து இரண்டு அழகான பெண்கள் எழுந்து வந்தார்கள். அதே சமயம் அங்கு வந்த அக்னியும் வாயுவும் அவ்விரு பெண்களையும் கண்டு மோகித்து நின்றார்கள். யாகத்தை தடை செய்ய வந்த அந்த இரண்டு பெண்கள் மீதும் கோரக்கர் தன் கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து தெளிக்க ஒரு பெண் புகையிலை செடியாகவும் மற்றொரு பெண் கஞ்சா செடியாகவும் மாறினார்கள். கோரக்கர் மூலிகை கஞ்சா.
பிரம்மபத்திரம் அதாவது புகையிலை பெண்கள் மீது மோகம் கொண்ட அக்னியும் வாயும் நெருப்பும் நீருமாக அச்செடிகளுடன் சேர்ந்தார்கள். அப்பொழுது சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, இறந்து போனவர்களை பிழைக்க வைக்கும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும், உங்களால் உண்டான இரண்டு செடிகளும் கர்ப்ப மூலிகைகளாக திகழும் என வரம் தந்து மறைந்தார். கோரக்கர் தான் அறிந்த ஞானத்தை பாடல்களாக பாடினார். அந்த நூல்கள் தீயவர்களிடம் கிடைத்துவிடக் கூடாது என்று எண்ணிய சித்தர்கள் கோரக்கர் எழுதிய நூல்களை எடுத்து பாதுகாக்க அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தார்கள். இதை அறிந்த கோரக்கர் அரிசியுடன் கஞ்சாவை சேர்த்து அடை செய்து சித்தர்கள் கண்களில் படும்படி வைத்தார். வந்த சித்தர்கள் அடையை பார்த்து அதை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். அது சமயம் முக்கியமான நூல்களை கோரக்கர் எடுத்து மறைத்து வைத்தார். சித்தர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்தபோது அங்கிருந்த சில நூல்களை மட்டும் எடுத்து சென்றனர். பழனியில் போகர் பாஷாண முருகன் சிலையை செய்ய கோரக்கர் உதவினார். பொதுவாக சித்தர்கள் இரண்டு முறை இடங்களில் சமாதியாவது வழக்கம். அந்த வகையில் கோரக்கர் போரூர் திருக்கோகர்ண மலை, நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ள வடக்கு பொய்யூர் ஆகிய இடங்களில் சமாதி அடைந்தார். அவர் கோரக்கப்பூரில் சமாதி அடைந்ததாக வடநாட்டில் கூறப்படுகிறது. கோரக்கரை வழிபடுவதன் மூலம் நாம் அடையும் சிறப்புகள்: ஜாதகத்தில் உள்ள சனிதோஷங்கள் விலகும், செய்யும் காரியங்களில் உள்ள தடை நீங்கும், மூளையின் மந்தத்தன்மை நீங்கும், மாணவ மாணவிகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும், எலும்பு சம்பந்தமான வியாதிகள் குணமாகும், விவசாயம் செழிக்கும், தேவையற்ற மனப்பயம் போகும், தைரியம் ஏற்படும். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றோம். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.